வவுனியா பத்தினியார் மகிழங்குளம் ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயம் உடைக்கப்பட்டு பெறுமதிமிக்க பொருட்கள் திருடப்பட்டுள்ளன.
மகிழங்குளம் ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயம் இன்று அதிகாலை உடைக்கப்பட்டு அங்கிருந்த பொருட்கள் திருடப்பட்டுள்ளதாக வவுனியா போலீசார் தெரிவித்தனர். கோவில் மூலஸ்தானத்தில் வைக்கப்பட்டிருந்த தங்க மற்றும் செப்பு தகடுகளும் திருடப்பட்டுள்ளன.
வழமை போல பெரிய 4:55க்கு திருவம்பாபிஷேக ஆலயத்துக்கு வந்தபோது சிவன் உடைச்சு அந்த ரோட்டில் வைக்கப்பட்டிருந்த ஆலய கதவை உடைச்சு, மற்றது சுற்று பரிகார கோயில்களும் எல்லாம் உடைச்சு, மூலஸ்தானத்தில் உள்ள விக்கிரகம் உடைச்சு, முக்கியமா என்னென்னா விசமிகளால தான் எமது ஆலயங்கள் தொடர்ந்து தாக்கப்பட்ட மாதிரி இருக்கு. இப்ப முழமை போல இதண்ட விக்கிரகங்களை கொண்டு வந்து பிரதான வீதியில போட்டு இருக்குது. எமது ஆலயத்துல முதல் முறுக்கா நடந்து 3 விக்கிரகங்கள் களவு போனது. இப்ப திருப்பியும் அதே மாதிரி நடந்திருக்குது. இது ஒருக்கா கண்டிச்சு சம்பந்தப்பட்ட ஆட்களை எங்களுக்கு சரியான ஒரு தீர்வை பெற்று தரணும் என கேட்டுக்கோம்.
ஆலயத்தின் முன்றலில் பண முடிச்சொன்று காணப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வவுனியா போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.